எல்லா விவசாயிகளுக்கும் ஒரு அன்பான வணக்கங்க. நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா மரங்களை நம்ம வழங்க வழங்க வளர்க்கறதுக்காக நிறைய கோடிக்கணக்கில் நம்ம வந்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் வந்து நம்ம இந்தியாவிலே வந்து பார்த்திங்கன்னா வேறு ஸ்டேட்டில் நம்மளோட பின்தங்கிய ஸ்டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா மரங்களை வெட்டாமல் இருக்கிறதுக்கான ஒரு தொழில்நுட்பத்தை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை நம்மளும் செஞ்சோம் அப்படின்னா நல்ல ஒரு மரங்களை கோடி கோடியாக செலவு பண்ணி நடவு போடுற காட்டிலையும் இருக்க மரங்களை வெட்டாமல் பாதுகாக்கிறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதை வந்து அதை மாதிரி செய்யலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து இபி இபி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இபி மரங்களை வெட்டுறதுக்குன்னே சொல்லி தனி டிபார்ட்மெண்ட் வச்சுருக்கிறோம், தனி ஆட்கள் வச்சுருக்கிறோம், தனி சம்பளம் கொடுக்குறோம். ஆனால் இபியில் பாருங்கள், எங்கள் ஃபுல்லாகவே வந்து லைன் தான், லைனே கிடையாது. ஃபுல்லாகவே வந்து ஒயர் தான். த்ரீ லைனும் ஒயரில் தான் போகுது. அதுலேருந்து வீட்டுக்கும் ஒயரில் தான் லைன் போகுது. அப்படி போகும்போது மரங்களுக்கு உள்ளே போகுது. இது பாருங்க, இதெல்லாம் நம்ம என்ன பண்ணிருப்போம்னா மரத்தை வெட்டியிருப்போம். இந்த லைனில் லைன் போனோம் அப்படின்னா மரத்தை வந்து ஃபுல்லாக வெட்டியிருப்போம். ஆனால் இப்போ மரங்க மரத்துக்குள்ளோடையே ஃபுல்லாகவே இபி ஒயர் போகுது. அதனால் எந்த டிஸ்டர்பும் இல்லை. மரங்களை மேக்ஸிமம் நூறு பர்சன்ட் வந்து நம்ம வெட்டாமல் வந்து அவாய்ட் பண்ணலாம். அதனால் இந்த மாதிரி வந்து தொழில்நுட்பத்தை நம்ம தமிழ்நாட்டில் இனி வரும் காலங்கள்லையாவது மலை கிராமங்களில் மரங்கள் இருக்கக்கூடிய பிளேஸில் இந்த மாதிரி நம்ம ஒயர் சிஸ்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒயரில் கொண்டு போனோம் அப்படின்னா மரங்களை வெட்டாமல் பாதுகாக்கலாம். இந்த மாதிரி டெக்னாலஜிஸை கண்டிப்பாக எனக்கு சொல்லணும்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அதனால தான் சொல்கிறேன். நம்ம தமிழ்நாட்டில் முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த மாதிரி அடுத்து செயல்படுத்தக்கூடிய விஷயங்களையாவது செஞ்சோம்னா நமக்கு வந்து எதிர்காலத்தில் மரங்களை அதிகமாக வளர்க்க முடியும், மரங்களை அதிகமாக டெவலப் பண்ண முடியும். மரங்களை வளர்க்குறத காட்டிலையும் இருக்க மரங்களை வெட்டாமல் பாதுகாக்கிறது தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால் இந்த மாதிரி சிஸ்டத்தை நம்ம செஞ்சோம் அப்படின்னா இன்னும் நல்லா வந்து டெவலப் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.